ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, வெற்றிகரமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. நாம் பிரார்த்தனைகள் செய்வோம், அது கைகூடும் என்பது நிச்சயம். இதோ இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. நாமும் கடவுளும் ஒன்றா அல்லது கடவுளும் நாமும் வேறு வேறா என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அடியேன் சொல்வேன் அடிக்கடி, தாயும் பிள்ளையும் வேறு வேறா அல்லது ஒன்றா என்று சிந்தனை செய்ய வேண்டும் என்று சொல்வேன். சத்தியம் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்முடைய சாயப்பாவும் இருப்பார் என்பது நிச்சயம். ஏனெனில் அந்த சத்தியம் என்பதே சாட்சாத் சாயப்பாதான் என்று நாம் போற்றுகின்றோம். நம்முடைய சாயப்பாவுடைய பிள்ளைகள். பாபா இருக்கும் இடத்திலே சத்தியம் நிறைந்திருக்கும். பஞ்ச பாண்டவர்களிடத்திலே இருந்த சத்தியமும் தர்மமும் தான் அவர்களை பாதுகாத்தது. அதாவது பகவான் பாண்டவர்களுடன் இருந்ததால் தான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஒவ்வொரு பாணத்தில் பாண்டவ வம்சத்தில் உள்ள அனைவரையும் அழித்துவிட முடியும். ஒரே ஒரு பாணத்தினால் அதை அழித்துவிட முடியுமானால் அவர்களுக்கு இரட்சகனாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே இருக்கிறார். அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் விரல் சொரு சொடுக்குகின்ற அந்த நேரத்திற்குள்ளாக அழித்து விடலாம் என பீஷ்மரும் துரோணரும் சொன்னார்கள். ஆச்சாரியர்கள் சொன்னதை விடுங்கள், ஸ்ரீ பரமேஸ்வரனே சொல்கிறார். கண்ணபிரான் அவர்களோடு இருக்கும் வரைக்கும் பாண்டவர்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. பாபா இருக்கின்ற வரையில் நம்மை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. நாம் தான் வெற்றி அடைவோம். அதுபோலத்தான் பாண்டவர்களும் இருந்தார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருநாமங்களை சொல்லி அவரை மனதார சேவித்தால் சத்தியத்துடனும் தர்மத்துடனும் நிறைவாக வாழலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். பாபாவின் பெயரை சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்ற முடியும் என்பதை நான் சொல்லுகிறேன். அதேபோல பகவானுடைய ஒவ்வொரு அவதாரத்திற்கும் அவருடைய ஒவ்வொரு திருநாமத்திற்கும் அளப்பரிய சக்தி என்பது உண்டு. அந்த காரணங்களை தெரிந்து கொண்டால் காரியங்களை நாம் எளிதாக அறிந்து கொள்ளலாம். உடுத்துகின்ற ஆடை பஞ்சிலிருந்து வருகிறது. அந்த பஞ்சோ புடவையாகவும் வேஷ்டியாகவும் சட்டையாகவும் துண்டாகவும் எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதை பார்த்தீர்களா? பகவானுடைய திருமேனி அவதாரமும் திவ்ய நாமங்களும் கூட அப்படித்தான்.
சஜாதிபதிய பேதம், விஜயாதிபதிய வேதம், ஸ்வஸ்த வேதம் என்ற மூன்று பேதங்கள் உள்ளன. அதாவது தென்னையும் வாழையும் மரம்தான். ஆனால் தென்னை என்பது ஒரு வகை மரம், வாழை என்பது வேறொரு வகையானது. ஆனால் இரண்டுமே மரம் என்பதில் மாற்று கருத்தே யாருக்கும் இல்லை. இது சஜாதிபதிய வேதம் என்பது, சஜாதிபதிய பேதம் என்பது. அடுத்தது விஜாதிபதிய வேதம், அது வேறு இது வேறு. அதாவது ஒன்று மரமாகவும் இன்னொன்று மலையாகவும் இருக்கிறது. ஆகவே மரத்தையும் மலையையும் எப்படி ஒரு வகை என்று சொல்ல முடியும்? அதாவது மூன்றாவதாக ஸ்வஸ்த பேதம். அதாவது ஒரு மரம் இருக்கிறது, அதில் வேர், கிளை, இலை, பழம் என அனைத்தும் இருக்கின்றது. இப்போது வேரை பார்த்து மரம் என்பீர்களா? அல்லது கிளையை பார்த்து இலையை பார்த்து மரம் என்று சொல்வீர்களா? வேரை வேரென்றும் கிளையை கிளையென்றும் இலையை இலையென்றும் கனியை கனியென்றும் தானே சொல்ல முடியும். மொத்தமாக மரம் என்று சொன்னாலும் தனித்தனியே ஒவ்வொரு பெயருடன் வேறுபட்டு திகழ்கிறது. பார்த்தீர்களா? இறைவன் என்னும் பிரம்மாண்டமானவனும் இப்படித்தான். பரமாத்மாவான அந்த பரந்தாமன் அனைத்துக்கும் அப்பாற்பட்டவன், எல்லாமுமாக இருப்பவன் அவனே, எதுவுமற்று திகழ்பவனும் அவனே. ஏக என்றும் அநேக என்றும் ஸ்ரீ கிருஷ்ணனை இரண்டு விதமாகவும் அழைப்பது அதனால்தான். அதேதான் நம்முடைய சாயப்பாவும். இதை சொல்லும் விதமாகத்தான், உணர்த்துகின்ற வகையாகத்தான் அவனுடைய ஒவ்வொரு திருநாமமும் அமைந்திருக்கிறது. நீராய் நிலனாய் என்று துவங்குகின்ற பாடல் ஒன்று உண்டு. அதில் நீராகவும் இருக்கிறாய், நிலமாகவும் இருக்கிறாய், நெருப்பாகவும் இருக்கிறாய், காற்றாகவும் இருக்கிறாய் என்று ஆழ்வார் வியந்து பாடுவார். அந்த வியப்பின் நிறைவாக, அடபோப்பா, உன்னை எப்படி கூப்பிடுகிறதென்றே எனக்கு தெரியவில்லை என்று ஏக்கமாக சொல்லுவார் ஆழ்வார். ஆனால் ஒரு விஷயம், இங்கே பல இடங்களிலே வரிகளிலே இறைவன் ஒருவனே என்பதை தெளிவுறச் சொல்லிக்கொண்டே வருகிற உத்தி ரசனைக்கு உரியது. மண்ணை எடுத்து சாப்பிட்டான் கண்ணன். இதை பலராமன் யசோதைக்கு சொல்ல, எல்லோரும் பொய் சொல்லுறாங்கப்பா, நான் மண்ணை சாப்பிடவில்லை என்று குறும்பு கொப்பளிக்கச் சொல்லுகிறான் கண்ணன். நீ விஷமக்காரனாச்சே, நீ விஷமக்கார கண்ணனாச்சே, செய்தாலும் செய்திருப்பாய், எங்கே வாயை திறந்து காட்டு என்கிறாள் யசோதை. வேறு வழியின்றி தன் வாயை திறக்கிறான் கண்ணபிரான். அங்கே அங்கே ஏழு உலகையும் தன் தாயாருக்கு காட்டி அருள்பாலிக்கிறான் பகவான். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்பது ஒருவன்தான். ஆனால் அவன் காட்டியது ஏழு உலகங்களையும் ஏழு வையகத்தையும் ஏழும் கண்டாள் என்றொரு பாடல். காட்டியது ஒருவன், கண்டது ஏழு என்கின்ற பொருள்படி அழகுற விவரிக்கிறது விவரிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு சகா என்னும் திருநாமம் அமைந்தது அதனால்தான்.
அதாவது கொடுப்பது கொடுப்பவன் என்று அர்த்தம். நமக்கெல்லாம் ஞானத்தை அள்ளி கொடுப்பவன் ஸ்ரீ கிருஷ்ணன் அல்லவா? சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்ட உபதேசித்தவன் உபதேசித்தவன் அந்த கருணாமூர்த்தி அல்லவா? சர்க்கரையை பச்சை மிளகாய் என்றோ வேம்பு என்றோ மாற்றி சொல்லிவிட்டு அந்த சர்க்கரையை சாப்பிட்டால் அது காரமாகிவிடுமா, கசப்பாகிவிடுமா? சர்க்கரையின் இயல்பை மாற்ற எவராலும் முடியாது. அப்படித்தான் பகவானின் எந்த திருநாமங்களை சொன்னாலும் எந்த திருநாமங்களை சொன்னாலும் அவனுடைய பரிபூர்ண அன்பும் ஆசியும் நமக்கு என்றைக்கும் உண்டு. இதுபோல வகா என்னும் திருநாமமும் கொண்டிருக்கிறான் பகவான். வகா என்றால் வசிப்பது, வசிப்பவன் என்று அர்த்தம். இதைத்தான் பரராச பட்டர் தன்னுடைய சிஷ்யரான மைத்ரேயனிடத்திலே ஜகத் முழுவதுமாக, ஜகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்திலுமாக ஊடுருவி பரவி இருக்கிறான் பரந்தாமன் என்கிறார். அதாவது அந்தராத்மாவாக, அந்தராமியாக அனுப்பிரவேசம் பண்ணியிருக்கிறான். அட, இதைத்தானே பிரகலாதனும் கூட சொன்னான் என்கிறீர்களா? ஆமாம். இறைவன் எங்கே இருக்கிறான் என்று இறையன் இரணியன் கேட்டதற்கு எங்கும் இருக்கிறான் என்று பிரகலாதன் சொன்னான். உடனே எங்கே இருக்கிறான் என்று கேட்டான் இரணியன். எவ்வளவு முட்டாள்தனமான கேள்வி இது. பின்னே எங்கும் இருப்பவன் என்று சொல்லிவிட்ட பிறகு எங்கே இருக்கிறான் என்று கேட்கலாமா? இந்த தூணில் இருக்கிறானா என்று அவன் கேட்க, இருக்கிறான் என்று பதில் சொன்னால் அந்த தூணில் இல்லையா என்கின்ற அடுத்த கேள்வியும் வரும். இதை உணர்த்த பிரகலாதன் விதண்டாவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொன்னான். சகா என்றால் கொடுப்பவன், வகா என்றால் வசிப்பவன். கொடுக்க வேண்டுமென்றால் கூட இருந்துதான் ஆக வேண்டும். நம்மில் நமக்குள் நாமாக அவன் ஊடுருவி இருக்கிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இன்று இல்லையேனும் நாளை, நாளை இல்லையேனும் அடுத்த வாரம், அதுவும் இல்லையெனில் அடுத்த மாதம் நாம் திருந்தினால், நாம் அறிந்து கொண்டால் நல்ல வழிக்கு வரமாட்டோமா? நாமும் நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தருணமும் நல்ல தகுதியும் நமக்கு வரும். காத்து கொண்டிருக்கிற காத்து கொண்டிருக்கிறோம். ஆடு வரைக்கும் ஆடு, ஆடுகிற வரைக்கும் ஆடு, ஓய்ந்து முடிந்தால்தான் உனக்கு புத்தி எதுவுமே உரைக்கும் என்று பிள்ளையை பெற்ற தாய் பொறுமை காப்பதைப் போல நமக்குள் இருந்தபடி நம்மை காக்க வைத்திருக்கிறான் நம்முடைய சாயிபிரான், கண்ணபிரான். கண்ணபிரானாக சாயிபிரான், சாயிபிரானாக கண்ணபிரான். முடிந்தால் அவர்களை உணர முயற்சி செய்து பாருங்கள். உணருங்கள், உபாசனை செய்யுங்கள், உணர முடியும். நாமும் பாபாவும், நாமும் தந்தையும், நாமும் தாயும் ஒன்றுதான் என்பது ஒன்றுதான் என்று நமக்கு புரியும், கண்டிப்பாக புரியும். அதுவரை நாம் நம்மை தேடிக்கொண்டிருப்போம், நமக்குள்ளாக தேடிக்கொண்டிருப்போம்.
ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.